Hi guys, welcome back. இந்த வீடியோவில் உங்கள் 20s பண்ணக்கூடாத பிக்கஸ்ட் மணி மிஸ்டேக்கை பற்றி பேச போகிறோம். இந்த மிஸ்டேக்கை கண்டிப்பாக உங்கள் 20s பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் 30s 40ஸ்லாம் அஃபெக்ட் ஆகும். இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும். Let's get started. First mistake, salary வந்த உடனே அதை ஃபுல்லாக போய் ஸ்பெண்ட் பண்ணுறது is worst. உங்கள் சேலரியிலேருந்து ஒரு 30% 40% கூட சேவ் பண்ண முடியலன்னா that's waste. மணி தான் உங்களை கண்ட்ரோல் பண்ணும், நீங்கள் மணியை கண்ட்ரோல் பண்ண மாட்டீங்க. இப்போது ஈவன் உங்கள் 20s ஒரு 1000 ரூபாய் ஒரு 2000 ரூபாய் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி அதை ஒரு ஹேபிட்டாக மாற்றுங்க. இங்கே ஒரு ஹேபிட், ஒரு நல்ல ஒரு பழக்கம் தான் முக்கியம் மணியை விட. செகண்ட் மிஸ்டேக்கு, உங்களுடைய எக்ஸ்பென்சஸை வந்து ட்ராக் பண்ணாமல் இருக்கிறது தான். ஏன்னா இங்கே நிறைய பேர் பண்ணுற பிக்கஸ்ட் மிஸ்டேக்கே வந்து அதுதான். நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியலன்னா அப்புறம் காசு எங்கே போகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியாது. ஸோ இது தெரியலன்னா அப்புறம் எப்படி மணியை சேவ் பண்ணுவீங்க? ஜஸ்ட் ஒன் ஹேபிட் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி ஒரு 2, 3, 5 மினிட்ஸ் அரௌண்ட் அவ்வளோதான் ஆகும். சும்மா நீங்கள் உங்கள் எக்ஸ்பென்சஸை வந்து சும்மா நோட்ஸில் வந்து எழுதுங்க. சும்மா அது வந்து டீ குடிக்க போனாலும் சரி, இல்லை பஸ் எக்ஸ்பென்சஸாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அது எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நோட்ஸில் எழுதுங்க. இது வந்து கண்டிப்பாக உங்கள் லைஃப் 100% சேஞ்ச் ஆகும். தேர்ட் மிஸ்டேக்கு, லோன்ஸ், இஎம்ஐஸ் ட்ராப் இதிலெல்லாம் போய் மாட்டுறது. இந்த ஜென்ரேஷனில் மேக்ஸிமம் வந்துட்டு பைக்ஸு, காரு, மொபைல் இது எல்லாமே வந்து லோன்ஸு, இஎம்ஐல தான் வாங்கிட்டு இருக்கோம். இது நம்ம சேல்ரி அப்படியே உறிஞ்சிரும். 20s EMI வாங்கி லைஃப் ஸ்டைலை இம்ப்ரூவ் பண்ண வேண்டாம். உங்கள் இன்கம் ஸ்டேபிளாக இருக்கிற வரைக்கும் இந்த லோன்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. எஸ்பெஷலி இந்த கிரெடிட் கார்டு லோன்ஸை வந்து வேண்டவே வேண்டாம். ஃபோர்த் மிஸ்டேக்கு, ஸ்கில்லு டெவலப் பண்ணாமல் டைம் வேஸ்ட் பண்ணுறது. உங்களை ரிச் ஆக்குறது சேலரி இல்லை, உங்கள் ஸ்கில்லு தான் உங்கள் இன்கம்மை டிசைட் பண்ணுது. பட் மெனி 20s people வந்துட்டு ரொம்ப டைமை சோசியல் மீடியாவிலையும் ஸ்க்ரோல் பண்ணிட்டும் ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டும் அவங்களோட நைட் டைமில் ஒழுங்காக தூங்காமல் டைம் வேஸ்ட் பண்ணுறது. ஒரே ஒரு ஸ்கில்லை நல்லா லேர்ன் பண்ணுங்கள். Coding, video editing, marketing, sales, digital marketing, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு ஸ்கில்லை ஃபோக்கஸ் பண்ணி லேர்ன் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக உங்கள் சேலரியை வந்து 2x 3xாக ஒரு 2 இயர்ஸில் கண்டிப்பாக மாற்றும். Fifth mistake, too much fear and over confidence. ரொம்ப பயப்படுறது தான். இப்போல்லாம் வந்து மணினாவே ரொம்ப நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே பயப்படுறாங்க. ஸோ வந்து இன்னும் ஒரு சிலர் வந்து இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிப்டோ, இன்ட்ராடே இந்த மாதிரியான விஷயத்துல சீக்கிரமாக ஒரு ஃபேன்சியாக சீக்கிரமாக வந்து ரிச் ஆகணும்னு ட்ரை பண்ணுறாங்க. இந்த டைமில் தான் பேலன்ஸாக இருக்கணும். ஸ்லோவாக சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேவ் பண்ண மணியை கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை ஒரு ஹேபிட்டாக க்ரியேட் பண்ணுங்கள். சிக்ஸ்த்து மிஸ்டேக், நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் 20s வந்து ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கும்ட்டு. பட் இது ஒரு மித்தும் கூட. 20ஸ்னாவே என்ஜாய் பண்ணுற ஏஜ் தானடா அப்படின்னு. It's okay, ஆமாம், என்ஜாய் பண்ணிக்கோங்க. பட் என்ஜாய் பண்ணிக்கோங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கோங்க, what ever. But கொஞ்சமாக உங்கள் கரியரில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் ஃப்யூச்சரில் ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். ஒர்க் பண்ணுங்கள், சைடு இன்கம் க்ரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓவராக மற்ற இடத்துல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை வந்து கட் பண்ணுங்கள். உங்கள் வேஸ்ட் ஸ்பெண்டிங்கை வந்து கட் பண்ணுங்கள். தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க, அதை தயவு செஞ்சு கட் பண்ணுங்கள். நமக்கு இங்கே ஒரு பேலன்ஸ் லைஃப் தான் முக்கியம். செவன்த்து மிஸ்டேக்கு, உங்களோட லைஃப்பையும் அவங்க மற்றவங்களோட லைஃப்பையும் கம்பேர் பண்ணுறது. நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்க்குறது எல்லாமே வந்து ரியலே இல்லை. ஸோ அவன் பைக் வச்சுருக்காங்க, இவங்க கார் வச்சுருக்காங்க, அவங்க இப்படி என்ஜாய் பண்ணுறாங்க, இது எல்லாம் வந்து அவங்களுடைய ஒரு ஹைலைட்ஸ் மட்டும்தான். அவங்களுடைய இன்னொரு பக்கம் இருக்கும், அதெல்லாம் வந்து இங்கே சோசியல் மீடியாவில் காட்ட மாட்டாங்க. இங்கே வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய மென்டல் ஸ்ட்ரென்த்து, உங்களுடைய ஃபினான்சியல் இதுவும் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். உங்களுடைய கரியர், உங்களுடைய க்ரோத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதுதான் இங்கே வேணும். எயித்து மிஸ்டேக்கு, எமர்ஜென்சி ஃபண்டு இல்லாமல் இருக்கிறது. இங்கே இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்மக்கிட்ட ஜாப் செக்யூரிட்டிங்கிறது கேரண்டி இல்லாத ஒன்று. ஸோ இந்த டைமில் நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நம்ம லைஃப் ரொம்ப ஷேக் ஆகிடும், நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய சேலரியிலேருந்து ஒரு 3 to ஒரு 6 மந்த் சேலரி அட்லீஸ்ட் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அமௌண்ட்டை உங்களுக்கு கொஞ்சம் எமர்ஜென்சிக்காக எடுத்து வச்சுக்கோங்க. அது பின்னாடி உங்கள் லைஃபுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கைஸ், இந்த மிஸ்டேக்லாம் உங்கள் 20s avoid பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் 30s 40ஸ்லாம் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள், ஸ்மார்ட்டாக சேவ் பண்ணுங்கள், ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.